திருமணமாகி புதிதாக வீட்டுக்கு வந்த மருமகளிடம் மாமியார் சொன்னார், இந்த வீட்டுக்குன்னு சில வரைமுறை இருக்கும்மா. இது ஒரு அமைச்சரவை மாதிரி. இந்த வீட்டுக்கு முதல் மந்திரி உங்க மாமனார் தான். அவர்தான் பாதுகாப்புத்துறை, வெளியுறவுத்துறையுடன் எல்லாம் கவனிச்சுக்குவாரு. இங்க நான் தான் துணை முதல்வர். உள்துறை, நிதித்துறை, ஜவுளித்துறை எல்லாம் என் கட்டுப்பாட்டுல வரும். என் மகன், அதாவது உன் வீட்டுக்காரன்தான், தொழில்துறை, போக்குவரத்து துறை, வீட்டு வசதித்துறை எல்லாம் பாத்துக்குவான். என் மக, அதாவது உன்னோட நாத்தனார் சிறப்பு திட்டங்கள் செயலாக்கத்துறையையும் விளையாட்டுத்துறையையும் பாத்துக்குவா. நீ எதை பாத்துக்கிறே? உனக்கு உணவுத்துறை, சுகாதாரத்துறை, குடும்ப நலத்துறை எல்லாம் ஒதுக்கலாமுன்னு இருக்கேன். சிரித்துக்கொண்டே மருமகள் சொன்னாள், ஐயோ அத்தை, பெரிய பொறுப்பெல்லாம் எனக்கு எதுக்கு? நீங்களே எல்லா நிர்வாகமும் பண்ணுங்க. நான் எதிர்க்கட்சித் தலைவரா மட்டும் இருந்துக்கிறேன். அப்பதான் அடிக்கடி வெளிநடப்பு செய்ய முடியும். கொய்யால யாருகிட்ட?